வணக்கம் தேங்க்யூ எவ்ரிபடி ஃபார் பீயிங் ஹியர் இந்த படம் ஃபஸ்ட் டைம் நான் இந்த நெரேஷன் கேட்டது வாஸ் அ இயர் அண்ட் அ ஹாஃப் பேக் கிரு என்னை கால் பண்ணி நான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்போது ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஃபுல் படத்தை நான் வந்து நெரேஷன் கேட்டேன் எனக்கு நெரேஷன் கேட்கும்போது அந்த படம் எனக்கு தலையில் அப்படியே ஓடும் அப்போலேருந்து இப்போ வந்து இதை ஃபஸ்ட் டைம் இங்க பெரிய ஸ்க்ரீன்ல பார்த்தேன்னா ஸோ இங்கே பார்க்கும்போது இட்ஸ் லைக் இட்ஸ் அ வெரி பியூட்டிஃபுல் ஃபீலிங் அண்ட் எப்பவுமே அது இருக்கும் என் தலையில் அது ஓடின அந்த படம் அதே மாதிரி டிரான்ஸ்லேட் ஆகுமா இந்த ஸ்க்ரீன்ல ட்ரான்ஸ்லேட் ஆகுமான்னு எப்போவுமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் எனக்கு ஐ ஐம் ஸோ ஹாப்பி இந்த ஃபைனல் ப்ராடக்ட் வந்து இது பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது கிரு வந்து ஷீஸ் அ வண்டர்ஃபுல் ரைட்டர் எனக்கு நாட் ஜஸ்ட் ஆஸ் அ டெரக்டர் பட் ஆஸ் அ பர்சன் எவ்ரி திங் ஐம் வெரி ஃபாண்ட் ஆஃப் ஹர் ஸோ விஷ்யூ த பெஸ்ட் கிரு அண்ட் எல்லாருமே மை மை வண்டர்ஃபுல் காஸ்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் ரவி வினய் பானு யோகி யோகிபி எல்லாருமே ஒரு செட்டில் வந்து ஈவன் ஒருத்தர் ஒன் பர்சன் வந்து ஈகோ எடுத்துட்டு உள்ளே வந்தால் அது வந்து ஒரு டிஸ்டர்பிங் விஷயமா இருக்கும் இந்த செட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒருத்தர் கூட இருக்கல நாட் ஃப்ரம் த ஹீரோ நாட் ஃப்ரம் த டெரக்டர் நாட் ஃப்ரம் எனிபடி ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எப்பவுமே ஐ வில் ஆல்வேஸ் ரிமெம்பர் அண்ட் லைக் ஐ ஆல்வேஸ் சே அவங்க கூட வந்து ஃபார் அ லைஃப் டைம் ஹாவ் டு டு ஃபில்ஸ் அல் பி ஹாப்பி இந்த க்ரூ கூட பண்றது அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து ரமான் சாரோட மியூசிக் ரமான் சார் பண்ணுறாங்கன்னு கிரு சொன்னப்போ அது ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்தது இந்த மாதிரி ஒரு படம் ரமான் சார் பண்ணால் அது வந்து டாப் லெவலில் இருக்கும் அதுக்கு மேலே நோபடி கேன் டு பெட்டர் தன் ஹேம் ஸோ Uh final product one uh the visual is the most the most important and uh Gemic, you have done the best that we could have got for this film. Thank you for making us look so wonderful and for making the film look so rich and so beautiful. <coughs> <coughs> சரியில்லை ஸோ கொஞ்சம் நேரம் ஸ்டார்ட் காஃபி யா பேசினா எவ்ரிபடி இந்த எல்லாரும் ஒன்னா வந்து இந்த படத்தை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அண்ட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படம் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எப்பவுமே நான் யோசிச்சுட்டு இருப்பேன் ஒரு பவுண்ட்ரிஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு பாத் பிரேக்கிங்கான ஒரு ஃபிலிமாக இருக்கும் ஸோ அண்ட் ரொம்ப ஃபன்னாக இருக்கும் ராம் காம்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா ஒரு ஃபிலிம் ஒரு லைட்டர் ஜானர் ரைட்டாக அதை ராம் காம் அதுக்கு ஒரு பேர் தான் இருக்குது ராம் காம் பட் தட்ஸ் நாட் ட்ரூ அது ராம் காம்னு சொல்ல முடியாது அது ஒரு ரொமான்டிக் ட்ராமான்னு சொல்லலாம் தேர்ஸ் அ லாட் ஆஃப் ட்ராமா தட் இஸ் தேர் இந்த ஃபிலிம் ஸோ நான் வந்து லைக் ஐ செட் நான் ரொம்ப ப்ரௌடா இருக்கேன் இந்த படத்தை இந்த படத்தை பார்த்து அண்ட் எனக்கு இப்போ எக்ஸைட்டடாக இருக்குது தியேட்டரில் நான் போய் பார்க்கணுன்னு ஸோ ஐ ஹோப் எல்லாருமே போய் பாருங்கள் pungal uh, even auspicious runal and then al namavaro so um, we are all super thrilled and uh, please watch the film and enjoy the film thank you